பொண்டாட்டி வப்பாட்டி அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சது. டேய் ஊருக்கு தாண்டா ரெண்டு காட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியாதடா நான் எத்தனை காட்டுவேன்னு அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம். ஆ. ம்.
இன்னும் சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, குரேஷியை கூட தன்னோட இன்பத்துக்கு கூட கூப்பிட்ற ஒரு மொழியாக கூட அது இருக்கலாம். ஏன்னா பெண்களை அனுபவித்து அனுபவித்து முடித்தவங்களுக்கு ஆண்களோட அனுபவ அனுபவமாக இருக்கிறதுக்கும் தேடும்.
என்ன சார்?
நமக்கு தேவை மனைவிங்கிறது தேவையில்லை, ப்ராஜெக்ட் தான் நமக்கு தேவை.
ம். ம்.
லைஃப் பார்ட்னராக ஃபீல் பண்ணோம், அதான் பொண்டாட்டி.
ம். பிசினஸ் பார்ட்னரா இருக்கும்.
இவங்க எல்லாருமே பிஸ்னஸ் பார்ட்னராக ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறவன் என்ன பண்ணுறான், உன் பார்ட்னரை கொஞ்சம் அமுச்சு விடு துணைக்கி.
ம்.
மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறவனை ஊரே அவன் ரெண்டாவது ஒன்று வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கான். அந்த இதெல்லாம் ஊரே நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் அவனுக்கு க கமிட்மெண்ட் அவனுக்கு அவன் எவ்வளோ பிஸியாக இருக்கான். இவன் நம்ம கல்யாணத்துக்கு வந்தான்னா கல்யாணத்தில் நமக்கு கல்யாணத்துக்கு வர்ற பொண்களில் பிக்கப் பண்ணுவானே, பிக்கப் பண்ணிட்டு போக மாட்டானா என்ன?
ம்.
இவன் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு விதமான கமலஹாசனாகவும் இருக்கான், ஒரு விதமான விஜயாவும் இருக்கான், ஒரு விதமான சிவகார்த்திகேயனாவும் இருக்கான்.
ம். ம்.
இவன் ஒரு ஆண் அழகனாக இருக்கானே, இவனோட ஆண் அழகை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு வர்ற பிள்ளைங்க மயங்கிறாதா?
ம். ம்.
ஒரு விஷயம், நம்ம ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக இருந்தோம்னா நம்மளை ஏன் வீடியோ எடுக்க போகிறாங்க?
ம்.
நீங்கள் அவ்வளவு நல்லவனாக இருந்தால் உங்களுக்கு திட்டமிட்டு வர்றாங்கன்னு தெரியுதுல்ல.
ம். ம்.
அவர் அப்போ நல்லவராக இருந்தார், அது அப்போ தப்பானவராக இருந்தார், இப்போ நல்லவர்னு எவனுமே அப்படி கிடையாது உலகத்தில்.
ஆ. ஓகே. ஆ.
வாய்ப்பு கிடைச்சா எல்லா எறும்பும் சீனியை சர்க்கரையை சாப்பிடும்.
ம்.
யூடியூப் பார்த்தே ஆர்கசமாகி அதுலேயே முடிஞ்சிருவாங்க தெரியுமா?
ம். ம்.
அதாவது இவங்க செக்ஸை பண்ணுறது கூட ஒரு இதில் வீடியோவை பார்த்துட்டு செக்ஸ் பண்ண அனுபவத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
ஒரு கமெண்ட்டில் ஒருத்தனை திட்டிட்டு அவனை வந்து கொலை பண்ணிட்டதா ஒரு ஃபீலிங்குள்ளார வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. என்ன சொல்கிறது, பெரிய பருப்பா கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி அது தப்போ சரியோ என்னடா பண்ணிடுறீங்க, இப்படி பேசலாமா, இப்படி பேசுனா ஒன்றை பார்த்து எத்தனை பேர் கிளம்புவான்.
ம்.
எங்கள் விஜய் என்ன பேசிகிட்டு இருக்காரு, தலைவர் தானே தலைவர் விஜய் அரசியலுக்கு வர்றப்ப ஏலியன்ஸோட ஒவ்வொரு மூவும் கேட்டுக்கிட்டு தான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் அவர் ஒவ்வொரு மூவும் எடுத்து வைக்கிறார்.
ம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், madhampatty rangaraj இரண்டாவது மனைவி அந்த பிரச்சனை என்பது முடிவுக்கே வராமல் தான் இருக்குது. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்க என் வயிற்றுல குழந்தைக்கு அப்பா madhampatty rangaraj தான் என்றெல்லாம் வந்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தாங்க. அதன் பிறகு ஜாய் கிறிஸ்டெல்லா ஒரு ஒரு வீடியோவாக வெளியிட ஆரம்பித்தாங்க. அவர் செல்லமாக பேசி ஜாய் கிறிஸ்டெல்லாவுக்கு அனுப்பப்பட்ட வீடியோக்கள் இதெல்லாம் சமூக வலைதளங்களில் வைரல் ஆச்சு. இன்னைக்கு அதை விட தாண்டி வைரல் ஆகிட்டு இருக்க வீடியோ என்னன்னா, இந்த விஜய் டிவியில் ஒர்க் பண்ணக்கூடிய குரேஷி என்பவர், நகைச்சுவை நடிகர் குரேஷி, அவர் madhampatty rangaraj மாதிரியே இப்போ இமிடேட் பண்ணி வீடியோலாம் வெளியிட்டிருக்கிறாரு. இது சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டுருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு இப்படி ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி வந்த இந்த கதை இன்னொரு ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி போயிட்டுருக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் இங்கே என்னென்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு ஊரில் ஒரு வீடு எரியுதுன்னா தண்ணி ஊற்றி அணைக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ உள்ள சமுதாய கோட்பாடே வேறு ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எரியறதுக்கு என்னென்ன ஊற்ற முடியுமோ அதெல்லாம் ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஊத்திட்டு. இப்ப அந்த வேலைய தான் குரேஷி பார்த்திருக்காரா?
ஆமாம், அந்த மாதிரி தான்.
ஆ.
அதாவது ஒரு அணைஞ்சு போன ஒரு விஷயம் இப்போ மறுபடியும் அதை பற்றி நம்ம பேசுகிறோங்கிற இடத்துக்கு வருதுன்னா, இவன் எடுத்து பெட்ரோலை ஊற்றுன கணக்கு தானே.
ஆமா. ம். ம், ம், ம்.
எரிய எவன் அதாவது ஆ அதாவது எவன் குடும்பம் எப்படி போனா என்ன அப்படிங்கிற கணக்கு தான் இதெல்லாம் நடக்கிறது.
இப்ப கொழுந்து விட்டு எரியுது. <chuckles> ம்.
என்ன இவங்க என்னமோ மிக சரியாக வந்து பொண்டாட்டியும் பிள்ளையோட வாழ்ந்துட்டு இருக்கிறது மாதிரி கம்யூனிட்டிக்கு அங்கங்கே உள்ளார போய் பார்த்தோம்னா என்ன சொல்கிறது, அங்கங்கே வேறு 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 ரகசியங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்.
ம். ம். ம், ம்.
எல்லா அங்கேயும் எல்லா இடத்துலையுமே சீக்ரெட் இருக்குங்க. சீக்ரெட்டுங்கிறது வெளியில் வர வரைக்கும் அது வந்து ஒரு விஷயம். நம்ம ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக இருந்தோம்னா நம்மளை ஏன் வீடியோ எடுக்க போகிறாங்க?
ம். கரெக்ட்டு. அப்ப உண்மையா இல்லன்னு தெரிஞ்சு தான் ஆ.
அப்போ உண்மையாக இல்லைங்கிறதுனால தான் இவன் என்னைக்கு இருந்தாலும் ஏமாற்றுவான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியறதுனால தான் அவங்க வீடியோ எவிடன்ஸாக எடுத்து வைக்கிறாங்க.
ஆ. ஓகே.
ஒரு மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஏன் வீடியோ எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கணும்?
ம். இத நம்ம ஏன் எவிடன்ஸா பார்க்காம, இவங்கள வந்து ஒரு பெரிய பிரபலம். திட்டமிட்டு இவரு கூட பழகி இந்த மாரி எடுத்து வீடியோ வந்து வெளியிடலாம். அப்படின்ற ஒரு எண்ணத்துல பண்ணியிருக்கலாங்களா? இவங்க கிட்ட இருந்து ஏதோ ஆதாயம்
சரி, ஒரு திட்டமிட்டு நீங்கள் வந்து நீங்கள் திட்டமிட்டு வர்றாங்கன்னா அந்த திட்டத்துக்கு ஏன் நீங்கள் உடன்படுறீங்க?
ஆ. ஓகே.
நீங்கள் அவ்வளவு நல்லவனாக இருந்தால் உங்களுக்கு திட்டமிட்டு வர்றாங்கன்னு தெரியுதுல்ல.
ம், ம். ம்.
ஏங்க ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் திருப்பி திருப்பி நல்லவங்கிறேன் என்னைக்கு நல்லவனாக இருப்பான்.
ம்.
ஆமாம், அவர் அப்போ நல்லவராக இருந்தார், அது அப்போ தப்பானவராக இருந்தார், இப்போ நல்லவர்னு எவனுமே அப்படி கிடையாது உலகத்தில்.
ஆ. ஓகே. ஆ.
வாய்ப்பு கிடைச்சா எல்லா எறும்பும் சீனியை சர்க்கரையை சாப்பிடும்.
ம். ம், ம்.
புரியுதுங்களா? இது வந்து நிற இது கிடையாது.
ம்.
தேனை தடவி எங்கே இருந்தாலும் சொல்லுவாங்கள்ல ஊரில், தேனை எடுத்தவன் புறங்கை நக்காமல் இருக்க மாட்டான்னு.
ம்.
அதனால் இவங்க நக்காமல் இருக்க முடியாது இவங்களால்.
ம், ம், ம்.
ஏன்னா தேன் இருக்கிற இடம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் வாழ்க்கையில். ரெண்டாவது நான் கேள்விப்படுறதெல்லாம் ஒரு முன்னாடியெல்லாம் ஊரில் எப்படின்னா, நான் சின்ன வயசில் படிக்கிற காலத்துலலாம் இதுங்கிற காலத்துலலாம் ஊரில் ஒருத்தன் கெட்ட பேர் ஏதோ ஒரு வழியில் ஒரு கெட்ட பேரை ஒரு எடுத்து வச்சுருக்கான்னா அவன் கூட சேராதீங்கடா, அவனை சேர்த்துக்காதீங்கடா, எதுலேயுமே அவனை ஒதுக்கி வைப்பாங்க.
ம். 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 ஓகே.
ஒரு தப்பான ஒரு ஆள் அப்படின்னா, ஒரு பொம்பளை சகவாசம் ஒருத்தன்ட்டு இருக்குதுன்னா அவன் வீட்டுக்கு அந்த ஆளை வீட்டுக்குள்ளாரே சேர்த்துக்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம்.
அந்த வீடு கீடு அந்த தெரு அந்த செட்டப்புக்குள்ளாரே பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
அப்படியே ஹாய் பை சொல்லிட்டு போவானுங்க.
ஓகே.
ஆனால் இப்போ இந்த மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறவனை ஊரே அவன் ரெண்டாவது ஒன்று வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கான். அந்த இதெல்லாம் ஊரே நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் அவனுக்கு வ க கமிட்மெண்ட் அவனுக்கு, அவன் எவ்வளோ பிஸியாக இருக்கான்.
இல்ல அது
பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் போய் இவன் நம்ம கல்யாணத்துக்கு வந்தான்னா கல்யாணத்தில் நமக்கு கல்யாணத்துக்கு வர்ற பொண்களில் பிக்கப் பண்ணுவானே, பிக்கப் பண்ணிட்டு போக மாட்டானா என்ன?
ம். ம்.
இவன் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு விதமான கமலஹாசனாகவும் இருக்கான், ஒரு விதமான விஜயாவும் இருக்கான், ஒரு விதமான சிவகார்த்திகேயனாவும் இருக்கான்.
ம். ம்.
இவன் ஒரு ஆண் அழகனாக இருக்கானே, இவனோட ஆண் அழகை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு வர்ற பிள்ளைங்க மயங்கிறாதா?
ம். ம். ம்.
ம் இவன் வந்து டேஸ்ட்டாக இருபத்தி நாலு பதார்த்தம் கொடுக்குற இவனுக்கு பதார்த்தம் பண்ணி பழகிட்டான்.
ம்.
ஒரு வெரைட்டியை பார்த்து பார்த்து சாப்பிட்டு பழகிட்டான்.
ம்.
அவனுக்கு பலதை பார்த்தா தான் அவனுக்கும் திருப்தியாக இருக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம், ம்.
இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன சொல்கிறது?
ம்.
யாருக்கு நியாயம் பேசுறது?
ம்.
அவன் அப்படிதான்னா ஒதுக்கில வைக்கணும். நீயே
இல்ல யாருக்கு நியாயம் பேசுறன்ற இந்த இடத்துல தான் நம்ம என்ன பார்க்கணும்னா, மா madhampatty rangaraj அவர்களுடைய முதல் மனைவிக்கு விவகாரத்து முழு அ முழுமையா அடையல. ஆனா அந்த பிரிஞ்சு போற சூழ்நிலையில இருக்கிறாங்க. இவங்க ஜாய் கிறிஸ்டெல்லா எடுத்துக்கிட்டாலும் முதல் கணவனோட பிரிந்து இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பே- இப்போ ஜாய் கிறிஸ்டெல்லா என்ன யோசிச்சிருக்கணும், இவங்க முழுமையா விவாகரத்து பெறல, நம்ம கொஞ்சம் இதுவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பார்த்து தானே கல்யாணம் பண்ணியிருக்கணும். இது யார் மேல தப்புன்னு நம்ம எடுத்துக்குது? அது இல்லாம ஜாய் கிறிஸ்டெல்லாவோட இப்ப நிறைய பேரோட பழகிய அ நெருக்கமா இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியே வந்திருக்குது. இப்ப நீங்க நியாயம்ன்ற ப பக்கத்துக்கு வரும்போது இது யா- எதை நியாயமா நம்ம பார்க்கறது?
ஒரு விஷயங்க,
ம்.
கொலைகாரன் ஜெயிலுக்கு போவான் கொலை பண்ணிட்டு, புரியுதுங்களா?
ம்.
அவனுக்கு க்ளோஸ் நண்பர்கள் இருப்பாங்க, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கும், அவனுக்காக உசுரை கொடுக்க சில பேர் இருப்பாங்க. அவன் கொலைகாரன் தான். ஒருத்தன் தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்கிறது இருக்கு இல்லையா? நீ தப்பு தான், ஆனால் எனக்கு நீ சரி அப்படிங்கிற வாழ்கிற வாழ்க்கை இருக்கு இல்லையா?
ம், ம். ம், ம்.
அது மா அதுக்குள்ளார நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் இருக்கும். புரியுதுங்களா? ரெண்டாவது, சில உறவுகள்லாம் இப்போ இவங்கள விட்டுருவோம், சில உறவுகள்லாம் என்னென்னா பிஸ்னஸ்க்காகவே டெவலப்மெண்ட்டுக்காகவே ஒரு இதை கல்யாணம் பண்ணுறது மாதிரி பண்ணிக்கிறானுங்க.
ம். ஓகே.
ஆமாம், இது சில ஐடி விங்களெல்லாம் அந்த மாதிரி நடக்குது.
ம்.
அதாவது கணவன் மனைவி அந்த ப்ராஜெக்டை வேணுங்கிறதுக்காக யாரையோ வேற ஒரு பொண்ணை செட் பண்ணி அந்த அவரை மயக்கி மூ இதாச்சுன்னா ப்ராஜெக்ட் நமக்கு கூட கிடைக்காம போயிடும்.
ம், ம், ம்.
அதனால வந்து நம்ம மனைவியே அனுப்பிச்சு செட் பண்ணி விட்டோம்னா ப்ராஜெக்ட் நம்மள்கிட்ட இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்குது. இதுக்கு என்ன சொல்கிறது? நமக்கு தேவை மனைவிங்கிறது தேவையில்லை, ப்ராஜெக்ட் தான் நமக்கு தேவை.
ம்.
கமலஹாசன் ஒரு படத்தில் வந்து இது கார் ஓட்டுற டிரைவர் வேலை பார்ப்பார். சிவ வறுமை நிற சிவப்புன்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் தான் நினைக்கிறேன்.
ஓகே. அ.
கார் ஓட்டுற டிரைவராக வேலை பார்ப்பார்.
ம்.
கடைசியில் பார்த்தா பின்னால் ஏறின முதலாளி வந்து புருஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவான், ஐயோ அவன் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியல, அவன் எங்கெல்லாம் கடிச்சான் அப்படின்னு.
என்னன்னு? ஆ. ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல புருஷங்காரன் சொல்லுவார், இந்த ஒரு தடவை தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆ.
அந்த மாதிரி உறவு முறை வந்து சிவ வறுமை நிறம் சிவப்பு காலகட்டங்களில் வந்து அது கான்ட்ரவர்சியாக என்னடா இப்படி எடுத்திருக்கானுங்க படத்தை அப்படின்னு அந்த நேரத்தில் பேசுனானுங்க.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு ஊரே அப்படி தான் இருக்குது.
ஓகே. ம்.
ஆமாம், மனைவி கூட சேர்ந்து பிஸ்னஸ் பார்ட்னர் ஆக்கி மனைவியை பொண்டாட்டி ஆக்கி குழந்தைங்களை வளர்த்து ஒரு ஒய் ஹவுஸ் ஒய்ஃபாக ஃபீல் பண்ணோம், லைஃப் பார்ட்னராக ஃபீல் பண்ணோம்.
ம். ம், ம். ம்.
அதான் பொண்டாட்டி.
பிசினஸ் பார்ட்னரா இருக்கும்.
இவங்க எல்லாருமே பிஸ்னஸ் பார்ட்னராக ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறவன் என்ன பண்ணுறான், உன் பார்ட்னரை கொஞ்சம் அமுச்சு விடு துணைக்கு அப்படிங்க.
ம்.
இவங்களும் துணைக்கு போய் என்ன பெருசாக ஒன்றும் நம்ம மற்றவங்களாம் நினை தப்பாக யாரும் நினச்சிடாதீங்க.
ம்.
ஒரு டின்னர் சாப்பிட்றாங்க அவ்வளவுதான். ஆமாம், அப்புறம் கொஞ்சம் தூக்கம் வந்ததுன்னா தூங்கிட்டு வந்துடுறாங்க அவ்வளவுதான். வேற எதுவுமே யாரும் இங்கே தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் நீங்கள் எதுவும் தப்பாக எதுவும் நினச்சிடக்கூடாது.
ம்.
ஆமாம், டின்னர் சாப்பிடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் தூக்கம் வந்துடும் இல்லையா, அப்புறம் தூங்கிட்டு வந்துடுவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப <chuckles> ஓகே.
ஆமாம், இன்றைக்கி இருக்க சமுதாயத்தை சொல்கிறேன். இந்த மாதிரி சமுதாயத்தில் இப்போ நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் அப்படிங்கிற ஒருத்தனை மட்டும்தான் இல்லை, ஏகப்பட்ட மாதம்பட்டி ரங்கராஜன்கள் இருக்கிறானுங்க.
ம். ம்.
ஒருத்தன் கும்மாப்பட்டிங்கிற ஒருத்தன் ஃபேமஸ் ஆனான், அந்த ஊருக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா. ம்.
இவன் மாதம்பட்டின்னு ஃபேமஸ் ஆயிருக்கானே, அந்த மாதம்பட்டிக்கு இவனால் என்ன நடந்துச்சு அதை எவனாவது பேசுகிறானா?
ம்.
ஒரு கும்மாப்பட்டிங்கிறவனுக்கு ஒரு பத்து அந்த ஊருக்கு டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒன்று வச்சுல, இப்போ மாதம்பட்டின்னு இவன் டெவலப் ஆகி அந்த ஊருக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்கள்?
அவன் பேசி, பேசி வந்துச்சு. ம்.
புரியுதுங்களா? ஒருத்தனோட வளர்ச்சியிலே அந்த ஊர் பின்னணி இருக்குதுன்னா அந்த ஊருக்கு என்ன நடந்ததுக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதை பற்றி எவனாவது பேசுகிறானா? madhampatty rangaraj madhampatty rangaraj சமையல் பண்ணார்னா பிரித்து மேஞ்சிருவாரு, உன் கல்யாணத்தில் வந்து என்னெல்லாம் தூக்கிட்டு போனார்னு உனக்கு தெரியுமா? கல்யாண சமையல் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் மிச்சம் மீதி தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அது எல்லா இடத்துலையும் நாங்கள் கல்யாணம்லாம் நாங்கள் பார்த்தது வரைக்கும் பார்த்துருக்கோம். அது மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவர் வசதிக்கு தகுந்தது மாதிரி அத்தனை கார் வச்சுருக்காரு. ஆமாம், காருக்குள்ளார எல்லாம் தூக்க முடியுமோ அது தூக்கியிருக்காரு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓகே. இப்ப க madhampatty rangaraj வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து அ நடுவரா இருக்காரு. அதாவது ஜட்ஜா இருக்கிறாரு.
ம்
இப்ப அங்க அவர் கூட இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்கள் அ அப்ப அந்த குரேஷியே வந்து அவர் கூட இப்ப நடிக்கும் அந்த கேம் இது பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, "இதுல நீதின்னு சொல்றீங்களே, எ நீதி எங்க?"
ம் ம் ம்
அப்படின்ற மாரி ஒரு ஒரு கவுண்டர் குடுக்குறாரு அவரு. <tsk> அப்போ ஒண்ணா வொர்க் பண்ணும்பொழுது இந்த மாரி பேசுறாரு. சக ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து சிரிக்கிறாங்க. இது மேல் மேலும் அவருக்கு ப பிரச்சனைய உண்டாக்காதா? அவரும் சிரிச்சுட்டு போயிட்டு அவர் கூட அடிக்கிறாரு. அடிக்கிற மாரி எல்லாம் நடக்குது. எ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் சும்மா ஒரு கேம் பிளே பிளே பண்றாங்களா? திட்டமிட்டு இந்த மாரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
இல்லைங்க. இது முழுக்க முழுக்க எல்லாமே ஒரு ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஷோவை ஹிட் ஆக்கிறதுக்கான விஷயங்கள் என்னவோ அதுதான் பண்ணுவாங்க.
ஓ! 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 அப்ப இது ஸ்கிரிப்டடா இது?
எல்லாமே ஸ்கிரிப்டட். அதில் இருக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தூக்கிக்கிட்டு வர்றது.
ஆ. இல்ல அது எப்படி இவரு ஒத்துக்கிட்டாரு? இப்ப ந நம்ம நம்மளோட பேரு பெரிதளவுல பாதிக்கப்பட்டு வருது இந்த சமுதாயத்துல. இதையே நமக்கு ஒரு ஒரு வளர்ச்சியா எடுத்துக்கணுன்ட்டு இல்லாம இந்த மாரி பண்ணுவாங்க. ம்.
ஆமாம், சில பேர் நெகட்டிவ் பா பாப்புலாரிட்டியை வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஃபோக்கஸிங் கிடைக்குங்கிற நம்பிக்கை உள்ளார வைப்பாங்கள்ல.
ஓ! ஆ.
ஒரு விஷயங்க, ஒரு பாப்புலாரிட்டி என்னவா நவுத்தி அவனை கொண்டு போங்கிறதே தெரியாது.
ம், ம்.
என்ன எப்படியோ பாப்புலாரிட்டி ஆகணும்.
ம், ம்.
பாப் அதாவது சாப்பாடு சாப்பிட்டவன் தான் பாப்புலாரிட்டி ஆகணும் இல்லை.
ஆ.
சில நேரத்தில் வந்து சாப்பாட்டுக்கு பின்னால் போகிறத சாப்பிட்டாலும் பாப்புலாரிட்டி ஆகணும்னு சொல்லி சாப்பிட்ற குரூப்பும் இருக்காங்கல்ல, அதுவும் பெரிய பாப்புலாரிட்டி இல்லை.
ம், ம், ம்.
ஒரு இது வரைக்கும் யாராவது அப்படி சாப்பிட்ருக்காங்களா? அது தட்டில் ஒருத்தன் அழகாக வச்சு அதை சாப்பிட்றது மாதிரி எடுத்து ஒரு வீடியோ போட்டான்னா எவ்வளோ வைரல் ஆகும்?
ம். ஆமா.
ஆகுமா ஆகாதா?
ஆ.
அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? அதையும் செய்யலாம், அதுவும் பாப்புலாரிட்டி தான்.
ம்.
அந்த மாதிரி பாப்புலாரிட்டி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ம். இப்ப சரி, இந்த ஷோக்குள்ள ஸ்கிரிப்டடு இந்த பாப்புலாரிட்டிக்காக பண்றாங்கன்னு சொல்றீங்க. அந்த குரேஷி அவருடைய வல வலைதள பக்கத்திலேயே வந்து அந்த க madhampatty rangaraj எப்படி பண்ணியிருந்தாரோ, அதே மாதிரி லவ் you, உம்மா, கிஸ் you அப்படின்ற மாரிலாம் சொல்லி வ வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு அவர் போயிட்டு கமெண்ட்ல என்ன சொல்றாரு, "உனக்கு ரொமான்ஸ் பத்தல, என்ட்ட வந்து கத்துக்கோ" அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் என்ன இது இதையும் நம்ம ஸ்கிரிப்டடா பார்க்கிறதா? இல்ல இத எத நியாயப்படுத்துறதுக்கு எத நியாயப்படுத்துறதுக்கு இந்த மாரி பண்றாங்க?
இல்லைங்க, ஸ்கிரிப்டுன்னு இல்லைங்க, ஒரு விஷயங்க. அது கற்றுக்கணும் தான். இவன் போய் அவன்கிட்ட கற்றுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அவன் வந்து நமக்கு தெரிஞ்சது ரெண்டு, பொண்டாட்டி வப்பாட்டி அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்சது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவனுக்கு தெரிஞ்ச அவனுக்கு தெரிஞ்சது தான் தெரியும். டேய் ஊருக்கு தாண்டா ரெண்டு காட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியாதடா நான் எத்தனை காட்டுவேன்னு அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம். ஆ. ம்.
இன்னும் சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, குரேஷியை கூட தன்னோட இன்பத்துக்கு கூட கூப்பிட்ற ஒரு மொழியாக கூட அது இருக்கலாம். ஏன்னா பெண்களை அனுபவித்து அனுபவித்து முடித்தவங்களுக்கு ஆண்களோட அனுபவ அனுபவமாக இருக்கிறதுக்கும் தேடும், அந்த இன்பம் தேடும்.
என்ன சார் இது? ம்.
ஆமாம், அதனால குரேஷியை கூட கூடவும் ஒரு இன்பமாக நம்ம இருந்துக்கலாமே அப்படின்னு ஒரு பகிர்தல் மொழியாக கூட இருக்கலாம். நீ வா எனக்கு நீ உனக்கு தெரியல, நீ வா உனக்கு நான் கற்றுத்தர்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாருன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குல்ல, வருது இல்லை, தோணுது இல்லை.
ம், ம். இப்ப நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்க, அ ஒரு பிரச்சனைய வந்து ஊதி பெருசாக்குறது, அத பெட்ரோல் ஊத்தி மேலும் மேலும் எரிய வைக்கிறதா இருக்கட்டும். இப்ப இந்த வேலைகள் எல்லாமே எங்க நடக்குதுன்னா, சமூக வலைதளங்கள்ல தான் நடக்குது. அதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்ப என்னன்னா, அ அவங்க வந்து புகார் குடுக்குறாங்க. இதெல்லாம் போன்ற பிரச்சனைகள் நம்ம இதுலருந்து நீதி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க அங்க புகார் குடுத்ததுக்கு பிறகு என்ன மாரியான நடவடிக்கைகள் ஒரு புறம் இருக்கும். நடவடிக்கை இருந் அ வெளியில வ வரல. ஆனா இங்க இவர்கள் இருவருமே பயன்படுத்துறது என்னன்னா, இந்த சமூக வலைதளங்கள் தான் பயன்படுத்துறாங்க. நமக்கு சமூக வலைதளங்கள் மூலமா அ நீதி கிடைச்சிரும்ன்ற மாரி இதெல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இத எப்படி பார்க்குறீங்க? சமூக வலைதளங்கள்ல இதெல்லாம் பண்றது.
இல்லைங்க.
ம்.
இந்த கம்யூனிட்டிங்களெல்லாம் ஒரு விஷயம், ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்குறான் ஒரு வியூவை அப்படின்னா அரசாங்கம் அதுக்கு இவ்வளோ போலீஸை போட்டு ஒரு விஷயம்லாம் நடத்திக்கிட்டு இருக்குல்ல, இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு இதை போட்டு ஒரு லட்சம் வியூவுக்கு ஒருத்தன் ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு வியூஸ் போகுது அப்படின்னா அதை பார்த்து அது சரியாக இருந்தால் அந்த பர்சன் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் விடணும்.
ம்.
அது தப்பாக ரைட்டோ, அது சமுதாயத்தோட சமுதாயத்தை சீர்படுத்துது, கலாச்சார சீர்வழி ஏற்படுத்துது, இப்படியெல்லாம் அதில் இருந்ததுன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி அது தப்போ சரியோ என்னடா பண்ணிடுறீங்க, இப்படி பேசலாமா, இப்படி பேசுனா ஒன்றை பார்த்து எத்தனை பேர் கிளம்புவான், இப்போ நான்லாம் பேசுகிறேன்ல, எவனும் கேள்வி கேட்கறதுக்கு உட்காந்து ஒரு நாதி இல்லைங்கிறதுனால தானே நான்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? நான் வந்து பெரிய என்ன சொல்கிறது, பெரிய பருப்பா? ஆ இந்நேரம் நம்மளெல்லாம் வேக வச்சு குசு விட்டு போயிருக்க வேணாம்.
ம்.
அந்த அந்த புரியுதுங்களா? சட்டம்ங்கிறது அப்படி இருக்கணுங்க, அப்படி இருக்கணும்.
ம்.
நான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ச அதாவது என்ன சொல்கிறது, சட்டம் மட்டும்தான் நாட்டோட கலாச்சாரத்தை காப்பாற்ற முடியும்.
ம்.
ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து காப்பாற்றிடாது. புரியுதுங்களா? அது சொல்லலாம் சும்மா.
ம்.
என்ன, காந்திக்கு பயந்து வெள்ளைக்காரன் ஓடலை, நேதாஜிக்கு பயந்து தான் வெள்ளைக்காரன் ஓடி இருக்கான்.
ம்.
அந்த புரிதல் வேணும். அந்த புரிதல் யாருக்கிட்டையுமே கிடையாது. அது வந்து அதான் நம்ம ஓகே அப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறியா அப்படின்னு இப்படி பேசிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு வகுத்து நடத்துனா இந்த மாதிரி கம்யூனிட்டிங்களாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
என்ன மாதிரி ஒரு கம்யூனிட்டி உங்கள்கிட்ட உட்காந்து பேச வேண்டிய வாய்ப்பும் கிடையாது. இதை பல கம்யூனிட்டி பார்க்க வேண்டிய வாய்ப்பும் கிடையாது.
இப்ப இப்ப ஜாய் கிறிஸ்டல்லா எ- அவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நட நடந்துட்டு இருக்கும் பொழுது ஆஹ் கு- குரேஷிலாம் கலாய்க்கிறத பார்த்துட்டு அவங்க க கண்டிப்பா தண்டிக்கப்படுவார்கள் குற்றவாளிகள்ன்ற மாதிரி ஒரு பதிவை போடுறாங்க.
கர்மா is boomerang அப்படிங்கிறது மாதிரி ஏதோ வார்த்தை.
அ- அது முன்னாடி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏதோ க தண்டிக்கப்படுவார்கள்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவும் நிறைய பெருகுது கமெண்ட் செக்ஷன்லலாம் ஜாய் கிறிஸ்டெல்லாக்கு ஆதரவா.
ஏங்க இது முத
இப்ப இதுல எப்படி பார்க்குதுன்னா, ஒருவேளை குரேஷி ஜாய் கிறிஸ்டெல்லாக்கு ஆதரவா செயல்படுறாரா அப்படின்ற மாதிரி பார்க்க தோணும்.
நம்ம உள்ளார பூந்து இவன் பொண்டாட்டி அந்த இவன் வச்ச விவேக் ஒரு காமெடியில் இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருந்தான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருந்தான், இவனுக்கு இவனுக்கும் கனெக்ஷன் ஆனப்போ இதுவும் இதுவும் கனெக்ஷன் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் நம்ம கதை சொல்ல முடியாது.
ம்.
புரியுதுங்களா? அதனால அந்த இதெல்லாம் விட்டுருவோம். என்ன இந்த கமெண்ட்ஸ் போடுறவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வாழ்க்கை கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? கமெண்ட்ஸ் போடுறவன் அப்படின்னு அப் இந்த கமெண்ட்ஸ் போடுற கமெண்ட்ஸில் வீரமாக பேசுகிறவங்களும் சரி, கமெண்ட்ஸ் போடுற இந்த இந்த கம்யூனிட்டி எல்லாமே வேலை வெட்டி இல்லாமல் என்ன ஒரு அதாவது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள்.
ம். ம்.
இவர்கள் வந்து தங்களோட எந்த விஷயத்தையும் பார்த்து, அதாவது யூடியூப் பார்த்தே ஆர்கசமாகி அதிலே முடிஞ்சிருவாங்க தெரியுமா?
ம்.
அதாவது இவங்க செக்ஸை பண்ணுறது கூட ஒரு இதில் வீடியோவை பார்த்துட்டு செக்ஸ் பண்ண அனுபவத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
ஒரு கமெண்ட்டில் ஒருத்தனை திட்டிட்டு அவனை வந்து கொலை பண்ணிட்டதா ஒரு ஃபீலிங்குள்ளார வாழ்ந்துட்டு போயிடுவாங்க.
ஓகே. இப்ப அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த மாதிரி இந்த சமுதாயம் இந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு.
அ. ம்.
எதையுமே எண்ணங்களை வந்து செயல்பாடாக வெளியில் படுத்தாமல் அதை சும்மா பேச்சு பொருளாகவே வச்சுட்டு அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு, உங்களை இப்போ உங்களை திட்டணும், உங்களுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு திட்டி விட்டு நான் பாட்டுக்கு போயிடுறது.
ம். ம். ம்.
உங்களை திட்டணுன்னா உங்களை பார்த்து நேரடியாக வந்து பார்த்து பேசி திட்டினா தான் உங்களுக்கு அந்த வார்த்தைகள் உரைக்கும். ஒரு கமெண்டில் நீங்கள் போட்டு போகிற வார்த்தைகள் எப்படி உரைக்கும்?
நிச்சயமா. ம்.
அது என்றைக்குமே வந்து நேரடி செயல்பாடுகளாக இருக்கணும்.
ம்.
சும்மா கமெண்ட் போட்டு நடத்துறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா பைத்தியம் அவனா இல்லை நாமளா?
ம்.
புரியுதுங்களா? கமெண்ட் போடுறவங்களாம் பைத்தியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, அப்போ நம்ம யார்? அவனுக்கு பதில் பேசிகிட்டு இருக்கிறோம், நம்ம யார்?
ம்.
நாமளும் அந்த கேட்டகரியில் தானே வருவோம். ஆமாம், என்ன பண்ணுறது? நாடு நாட்டு மக்களும் பைத்தியக்காரனாக இருக்காங்க. இவங்களோட சேர்ந்து நாமளும் பைத்தியமாக இருந்துகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் எல்லாரும் ஏலியன்ஸ்ட்டை எங்கள் விஜய் அண்ணா பேசிகிட்டு இருக்காரு, தலைவர் தானே தலைவர் விஜய் அரசியலுக்கு வர்றப்ப ஏலியன்ஸோட ஒவ்வொரு மூவும் கேட்டுக்கிட்டு தான், அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் அவர் ஒவ்வொரு மூவும் எடுத்து வைக்கிறார்.
ம்.
அவர் பார்த்துப்பாரு, ஏழை வரட்டும்.
ஓகே. பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ஆமாம், வாழ்க தமிழ்.